அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாள நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிற்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தவாசி தௌவா நிலையத்தினூடாக வாராந்தம் நடத்தப்பட்டு வரக்கூடிய riyad us saliheen தொடரிலே இன்றைய தினம் 104வது ஹதீஸினூடாக பாஃபில் முஜாஹதா என்கின்ற பாடத்தில் வருகின்ற 104வது ஹதீஸினூடாக உங்களை சந்திப்பதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் தொடராக இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ரியாலுஸ் சாலிஹினிலிருந்து இப்னு உசைமீன் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ஷர்ஹ் விளக்கத்தினூடாக இந்த ஹதீஸ்கள் நாங்கள் அணுகி கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைய ஹதீஸ் மரணித்தவரை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று செயல்கள் சம்பந்தமாக இமாம் அவர்கள் இட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ் அனஸ் பின் மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி. அன் அனஸ் பின் மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் யத்பஉல் மையித ஸலாஸ் ஃபயர்ஜுஉ இஸ்னான் வயப்கா மஅஹு வாஹித் யத்பஉஹு அஹ்லுஹு வமாலுஹு வஅமலுஹு ஃபயர்ஜுஉ அஹ்லுஹு வமாலுஹு வயப்கா அமலுஹு முத்தஃபகுன் அலைஹி. அதாவது இந்த ஹதீஸ் மரணித்து போன ஒரு மனிதரை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று செயல்கள் என்று இந்த ஹதீஸுக்கு தலைப்பிடலாம். அதாவது இந்த ஹதீஸில் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மரணம் அடைந்தவரை மூணு பேர் மூன்று விடயங்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. மூணு விஷயங்கள், ஒரு மையத்து ஒரு ஜனாசாவை மூணு விஷயம் தொடர்ந்து போகுது. சரியா? அவருடைய அஹ்லுஹு அவருடைய குடும்பத்தார், அதே நேரம் வமாலுஹு அவருடைய சொத்து செல்வம், இந்த ரெண்டும் மூணும், அதே நேரம் வஅமலுஹு அவருடைய செயல்கள், நல்ல அமல்கள், அவருடைய அமல்கள், நல்லதோ கெட்டதோ அமல்கள். இதில் அந்த மூணுல ரெண்டு பேர் திரும்பிடுறாங்க. அவருடைய ரெண்டு பேர் திரும்பிடுறாங்க. ஃபயர் ஜுஸ்னான் ரெண்டு பேர் திரும்பிடுறாங்க. அவருடைய குடும்பத்தாரும் அவருடைய சொத்துக்களும் அவரை விட்டு திரும்பிடுறாங்க. அவருடைய செயல் மட்டும் அவரோடு எஞ்சுகின்றது, மீகின்றது. புகாரி 6514, முஸ்லீம் 2960. அனஸ் பின் மாலிக் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் ராவியாக இந்த ஹதீஸில் இருக்கிறார். இந்த ஹதீஸை பொறுத்த மட்டுக்கும் திருப்பி ஒரு முறை பாருங்கள்.
நான் மௌத்தா போய்த்தேன், நீங்கள் மௌத்தா போய்த்துட்டீங்க. என்ன உங்களை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுவிக்கிறதுக்காக பள்ளிவாசல் வரைக்கும் தூக்கி கொண்டு வருவாங்க. இந்த பள்ளிவாசல் வரைக்கும் இந்த ஜனாசாவை மையத்தை மூன்று விஷயங்கள் தொடர்ந்து வருது. ஏண்ட உங்களோட குடும்பம் உறவுகள் வராங்க, ஏண்ட உங்களோட சொத்துக்கள் அந்த ஜனாசாவாகிற என்ன உங்களை தொடர்ந்து வருது, ஏண்ட உங்களோட நல்ல கெட்ட செயல்கள் என்ன உங்களை தொடர்ந்து வருது. தொடர்ந்து வந்ததுக்கு பின்னால் அங்கே எங்களோட மீய போகிறது யார் பாருங்க. ஃபயர்ஜு இஸ்னான், ஃபயர்ஜு இஸ்னான், ரெண்டு பேர் திரும்பி விடுறாங்க. ரெண்டு விஷயங்கள் அந்த ஜனாசாலிருந்து பெக் பின்னுக்கு வராங்க. அதாவது இந்த ரெண்டும் உலக வாழ்க்கைக்குரியது. மண்ணறையிட வாசல்ல கூட இந்த ரெண்டுக்கும் இடம் இல்லை. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. கபருட வாசல்ல கூட இந்த ரெண்டு பேருக்கும் இடம் இல்லை. அகில் அவனோட என்னோட ஒட்டி உரசி 24 மணி காலம் என்னோட உங்களோட கட்டுண்டு புரண்டு உருண்டு வாழ்ந்த ஏண்ட குடும்பம், அது என் மனைவி, என் பிள்ளைகள், என் உம்மா, என் வாப்பா, என் சகோதரங்கள், என் பக்கத்து வீட்டார், என் உறவுகள், என் இரத்த உறவுகள், என் நண்பர்கள், என் வாழ்க்கையில் வந்த எல்லாரும், என்னோட நிழல் போன்று என் சுகதுக்கங்களை பங்கு கொண்ட எல்லாரும் ஏண்ட உங்களோட ஜனாசா கேள்விப்பட்டு எல்லாரும் வரத்தான் போகிறாங்க. எல்லாரும் வரத்தான் போகிறாங்க. இதில் வந்து இவங்க எல்லாருமே கபருட வாசலுக்கு கூட வராமல் நின்றுடுவாங்க. பின்தொடர்தல், எத்துபாவுல் மையா ஜனாசா, எத்துபாவுல் மையத்த சலாஸ், பின்தொடர்தல். இதில் பார்த்து என்னென்னு சொன்னால், மௌத்தா போனவரை அடக்கம் செய்கிறதுக்காக அவரோட புள்ள, அவரோட மனைவி, அவரோட சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாரும் வருவாங்க. ஜனாசா தொழுகை முடிஞ்சதோட அடக்கஸ்தலம் வரைக்கும் வருவாங்க. அதுலேயும் ஒரு கவலை என்னென்னா, எங்களோட நாட்டை பொறுத்த மட்டுக்கும் ஒரு ஜனாசா விழுந்தா அந்த ஜனாசாவோட பள்ளி வரைக்கும் வந்து அல்லாஹ் அக்பர், ஒரு 500 பேர் போனால் ஒரு 300 பேர் பள்ளி உள்ளுக்கு போக, ஒரு 200 பேர் வெளியில் வெயிட்டிங். அவங்க அப்படி கபரஸ்தானத்துக்கு சொல்ல வர மாட்டாங்க. கபரஸ்தானத்துக்கு போவாங்க, மையவாடிக்கு போயிட்டு அப்படி கபரை பார்த்து கொண்டிருக்கிறது, அந்த குழியை பார்த்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் அப்படி பார்த்து கொண்டு இருந்து கொண்டிருப்பாங்களே தவிர நத்திங். அவங்க அந்த சிந்தனையே இல்லை. அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும், அல்லாஹ் அப்படியான அந்த ஜமாத்துக்கிட்டேருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். சரி, எப்படி இருந்தாலும் ஜனாசாவை தொழுதாச்சு, கடைசி மரியாதை, இறுதி மரியாதை செய்கிறதுக்காக வேண்டி கபூர் வரைக்கும் வரணும். வந்து அப்படியே மையத்தை கபர் உள்ளுக்கு வச்சாச்சு, கபர் உள்ளுக்கு ஜனாசா வச்சாச்சு, கட்டுக்களை தளர்த்தி அவிழ்த்தாச்சு, இந்த எங்களில் கிப்லா திசை நோக்கி அப்படி வச்சாச்சு. சரி, வச்சுட்டு மண் அப்படி பிடிச்சி வைப்பாங்க. சுண்ணால் அப்படி இல்லைன்றாலும் செய்கிறான், அப்படி பிடிச்சி மண்ணை வச்சு கழுத்து நேராக்குவாங்க. வச்சதுக்கு பின்னால் மேலால் பலகையை போட்டு, அதுக்கு மேலால் பாயை போட்டு, அதுக்கு மேலால் மண்ணை கூட்டி, அதுக்கு மேலால் ரெண்டு கருங்கல் ரெண்டு வச்சு போட்டுட்டு அவனுக்கு ஹஸ்ரத் மௌலை பயான் பண்ணுவார். கொஞ்சம் நேரம் கேட்டுட்டு அதுக்கு பின்னால் வந்துடுவாங்க. இங்கே நின்று உண்மையிலேயே சுண்ணா அடிப்படையில் ஒரு ஜனாசாவை கபரில் வச்சதுக்கு பின்னுக்கால ஒரு சமூகம் துவா கேட்டுட்டு தங்களோட வீடுகளுக்கு திரும்பி வந்துடுவாங்க. இதில் உண்மையிலே படிப்பு என்ன தெரியுமா? பாசத்தை அள்ளி பொழிந்து அள்ளி சொரிந்த மனைவி, கழுத்துக்குள்ள கையை போட்டு இறுக்கி அணைத்துறங்கிய கணவன் மனைவி, இவங்க கூட சுபஹானல்லாஹ் இவங்களை விட அன்பானவங்க யாருமே இல்லை. ஆனால் அவங்க கூட அடக்கஸ்தலம் வரைக்கும் தான் கூடினா வரப்போகிறாங்க. பெண்கள் வரப்போறில்லை, பெண்கள் ஜனாதா தொடர்ந்து வரப்போறில்லை. சில ஊர்களில் வந்து பெண்கள் ஆல்ரெடி போய்த்து தொழுகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க பள்ளிகள், இவ்வளோ தான். இதுவல்லாமல் சுபஹானல்லாஹ் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஜனாசாவை தொடர்ந்து யாரெல்லாம் வந்தோ, நண்பர்களாக, உறவுகளாக, பக்கத்து வீடாக, மனைவியாக, பிள்ளையாக, குட்டியாக, உறவு யாரெல்லாம் வந்தோ எல்லாருமே கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எல்லாரும் போய்த்துடுவாங்க. அந்த ஜனாசாவுன்ற அவர் மட்டும்தான், ஜனாசா மட்டும்தான் நீங்க மீயப்போ. இதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வயபு காமலுஹு, அவருடைய செல்வம், அதாவது அவருடைய அதாவது மாலுஹு, அவருடைய சொத்து செல்வம் மால் பின்தொடரும். அவருடைய அடிமைகள் மம்லூக், அதே நேரம் அவரோட காசி பணங்கள், அவரோட வாகனங்கள், அவரோட கழுதை, கோவிரு கழுதை, ஒட்டகம், காரு, வாகனம், இதெல்லாம் மாதிரி பின்னுக்கால போகும் தான். மண்வெட்டி, பிக்காசு, இரும்புள்ளி, இதெல்லாம் மாதிரி பின்னுக்கால போகும் தான். எல்லாம் மாதிரிக்கு பின்னுக்கால போனால் அடிமைகள், வேலைக்காரர்கள், முதலாளிகள் எல்லாரும் போவாங்க. ஆனால் திரும்பிடுவாங்க. செல்வத்திர மரியாதை இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி வழங்கப்படுத்துகிற நேரம் இன்னொரு விளக்கம் சொல்றாரு என்னன்னு சொன்னால், ஒருவரை அவருடைய செல்வம், அவருடைய செல்வாக்கு, அவருடைய கௌரவத்துக்காக, அவர் பெரிய ஒரு சல்லிக்காரனாக இருந்தார், பெரிய ஒரு ஹாஜியாராக இருந்தார், நல்ல பெரிய ஒரு வசதி வாய்ப்புள்ளவராக இருந்தார், இதுக்காக வேண்டி அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், கடையில் இருந்தவங்க, பக்கத்து எல்லாரும் இதுக்காக வேண்டி தொடருவாங்க. ஆனால் அடக்கத்துக்கு பின்னுக்கா எல்லாரும் திரும்புவாங்க. அவருடைய சொத்து திரும்பிடும், புள்ள விட்டு திரும்பிடும், எல்லாரும் திரும்பிடுவாங்க. எல்லாரும் திரும்பினாலும் அவருடைய வாகனமா, வீடு வாசலா, சொத்து செல்வமா எல்லாரும் திரும்பினாலும் உண்மையில் அவரோட மீய போகிற அவருடைய அமல் மட்டும்தான். பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்றாங்க, கப்ருள்ளுக்கு வைக்கப்பட்டதுக்கு பின்னால ஒரு நல்ல ஜனாசாவாக இருந்தால் அழகிய ஒரு விசால பசுந்தான தோற்றத்தில் மணக்க மணக்க ஒரு உருவம் அந்த கபருக்குள்ள வருது. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். வஅலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். நீங்க யாரு? நான் தான் உங்களோட நல்ல மல்களாவே. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு மட்டும்தான் மிச்சம், அடுத்து எல்லாம் ரிட்டன். அதே மாதிரி தான் கெட்டவனாக இருந்தால் நாசமா போக, நீ நாசமா போக, நீ யாரு? முசீபத்து பிடிச்ச நீ யாரு? நான் உன்னோட கெட்ட செயல்கள், கெட்ட அமல்கள் இப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி நாங்கள் பார்க்குறோம். அப்போ என்னென்றால் கபரு வரைக்கும் ஒரு மனிதனை தொடர போகிற மூமீனோ காஃபிரோ முஸ்லீமோ யாராக இருந்தாலும் தொடர போகிறது மூணு உலக நியதி. அவன் அஹ்லுஹு வமாலுஹு அமலுஹு, அவன் குடும்பம், அவன் சொத்து செல்வம், அவன் நல்ல கெட்ட செயல்கள். எர்ஜேஸ்னான் ரெண்டு ரிட்டர்ன் ஆகுது. அவன் அகில், அவன் மால், அவனோட சொத்துக்கள், அந்த குடும்பம் ரிட்டர்ன் ஆகுது.
வயபுகா அமலுஹு, அவன் நல்ல கெட்ட ஏதோ அமல் மட்டும் மீது, அடுத்தெல்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டு நல்லா ரசூல் சொன்னாங்க. உறவுகளே, ஒரு பொய்யான வாழ்க்கையில் வாழ்கிறோம், இந்த நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறோம், அற்பமான சொற்பமான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீடூழி வாழ்க்கையை நாங்கள் தொலைச்சிடக்கூடாது. நிரந்தரமான மறுமையிட வீட்டுக்காக ஆசைப்படுவோம். அந்த வீட்டை நாங்கள் அடையணுமாக இருந்தால் நிச்சயமாக நல்ல அமல்களில் போட்டி போடுவோம், நல்ல அமல்களில் முந்துவோம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சிப்போம். வல்லவன் ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்டவங்களையும் நல்ல அமல்கள் அதிகமாக செய்து போட்டி போட்டு இறை அருளை பெற்று அந்த ஜன்னத்து ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்து மண்ணறையை தொடர்ந்து வரக்கூடிய நல்ல அமல் ஏதோ அந்த அமல்களை செய்து அதிக நன்மைகளை செய்து அல்லாஹ்வுடைய விசாலமான மகஃபிரத்தை பெற்றவர்கள் பட்டியலில் சேரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் அல்லாஹ் தந்துருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.